மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களுடைய கனவு திட்டம். இன்றைய முதல்வர் Mk Stalin அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் எனக்கு வாக்கு கேட்க வரும்போது திமுக ஆட்சி வந்தால் இந்த திட்டம் வரும் என்றார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டத்தை தந்தார். அந்த திட்டப்பணிகள் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் இருபத்தி ஒன்று வரை கிடப்பில் கிடந்தது. இன்றைய முதல்வர் Mk Stalin பொறுப்பேற்ற பின்பு தொள்ளாயிரத்தி எழுபது எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாயை அள்ளி கொடுத்து இந்த திட்டப்பணிகளை முழுமையாக முடிவடைந்து இன்று அந்த திறக்கின்ற ஒரு பொன்னான நாள். இந்த நாளில் மறைந்த தலைவர் கலைஞர் வானத்தில் இருந்து மழையாக வாழ்த்தி கொண்டிருக்கின்றார். வறண்ட நாங்குநேரி, திசையன்விளை, ராதாபுரம், சாத்தான்குளம், உடன்குடி பகுதிகளுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். பல ஆயிரம் மக்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள விவசாய மக்களுக்கு ஒரு கனவு திட்டம். அப்பகுதியில் உள்ள குடிநீர் பிரச்சனையும் தீர்ந்துவிடும். தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள விவசாயமும் முன் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தது போன்று செழிப்பாக வளமாக இருக்கும். இன்றைய முதல்வர் Mk Stalin அவர்கள் இந்த திட்டத்தையும் நிறைவேற்றி தந்து வெள்ளோட்டமாக பரிச்சார்த்தமாக இந்த இன்று தொடங்கி வைப்பதற்கு அனுமதி அளித்திருக்கின்றார்கள். விவசாய பெருங்குடி மக்கள் சார்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். விரைவிலேயே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய திருக்கரத்தினால் நிரந்தரமாக இந்த திட்டத்தை தொடங்கி வைப்பார்கள். நன்றி.
எத்தனாயிரம் கனஅடி தண்ணி போகுது? எத்தனாயிரம் கனஅடி தண்ணி போகுது?
இதுல வந்து இப்போ தேவை வந்து மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பது கனஅடி தண்ணி எடுக்கக்கூடிய அளவுக்கு கால்வாய் இருக்கிறது. அதே போல உங்களுக்கு தெரியும், பாபநாச அணையில ச உபரி நீர் முப்பதாயிரம் கனஅடிக்கு மேல் போகிறது. தேவையான அளவுக்கு எவ்வளவு தண்ணீர் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் முதல் கட்டமாக ஆயிரமாக எடுத்து பரிச்சார்த்தமாக பார்க்க வேண்டும். ஏற்கனவே நாங்குநேரி, ராதாபுரம் பகுதியில் கடுமையான மழை வெள்ளம். இன்று கூட நான் நாம் மாவட்ட ஊராட்சி தலைவர் வி எஸ் ஆர் ஜெகதீஷ் எல்லாரும் அந்த ராதாபுரம் தொகுதியில பல இடங்கள்ல கால்வாய்கள் உடைப்பு, குளம் உடைப்பு, மக்கள் மிக அல்லல், பல இடங்களில் முகாம்கள் தற்காலிகமாக உருவாக்கி மக்களை அங்கே பாதுகாப்பாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் அதிகாரிகள், நம்முடைய நீர்வளத்துறை அதிகாரிகள் அவர்களுடைய கவனத்திற்கும் சொல்லி இருக்கின்றோம். அடிப்படையில் அதிகாரிகள் சிறப்பாக இந்த திட்டத்தை நிறைவேற்றி தருவார்கள். தற்போது மூவாயிரத்தி ஐநூறு கனஅடி தண்ணீர் வரைக்கும் எடுக்கின்ற அளவுக்கு கால்வாய் சரி செய்யப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இங்கிருந்து எடுக்கின்ற தண்ணீரானது கருமேனியாருக்கு எழுநூத்தி எண்பது கனஅடி தண்ணீர் எடுக்கின்ற அளவுக்கு கால்வாய் வசதி இருக்கின்றது. அதுபோல் நம்முடைய நம்பியாருக்கு அறுநூறு கனஅடி, விஜயநாராயணன் கால்வாய் குளத்திற்கு நானூறு கனஅடி, சுவிசேஷபுரத்திற்கு முன்னூத்தி நாற்பது கனஅடி தண்ணீர், அதிசய கிணறுக்கு இருநூறு கனஅடி தண்ணீர், இடையங்குடிக்கு முன்னூறு கனஅடி தண்ணீர், கூடுதல் குளத்திற்கு இருநூறு கனஅடி தண்ணீர் போகக்கூடிய அளவுக்கு கால்வாய் வசதியாக இருக்கின்றது. எம்எல் தேரிக்கு மட்டும் நான்கு மாதம் கழித்து தான் அந்த பணிகள் முடிவடைந்து செல்ல முடியும். மற்ற பகுதிகள் அனைத்துக்கும் தண்ணீர் செல்கின்ற அளவுக்கு அதிகாரிகள் சிறப்பாக அந்த பணியை முடித்து வந்திருக்கின்றார்கள்.
நம்முடைய தொகுதி பகுதி இந்த இரண்டு மாவட்ட மக்களின் சார்பாக முதல்வருக்கு நன்றி தெரிவிப்பது போன்று நம்முடைய மாண்புமிகு நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்திலே பத்திரிகையாளர்கள்லாம் பல முறை இந்த திட்டத்தை கிடப்பில் போட்ட போது கூட நீங்களெல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்தீர்கள். உங்களுக்கும் ஒட்டுமொத்தமாக இந்த திட்டத்திற்காக உழைத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த திட்டம் இப்போது செல்கின்ற வழியில் ஒரு சில இடங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். வெள்ளோட்டமாக பரிச்சார்த்தமாக அதிகாரிகள் அவற்றையெல்லாம் பார்த்து தெரிந்து அறிந்து நிரந்தரமாக அதுக்கு என்ன தீர்வு என்று தீர்வு செய்வார்கள் தீர்வு செய்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.